வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நெல்லையில இப்ப பரபரப்பா பேசிட்டு வர விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நேற்று முன்தினம் பயங்கரமான ஒரு ஆணவ படுகொலை ஒன்று நடந்திருக்குங்க. அந்த படுகொலையை பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஆனா இன்னைக்கு நடந்த ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சம்பவத்தை செஞ்ச சுஜித்தை வந்து குண்டர் சட்டத்துல போட்டிருக்காங்க. அவருடைய அப்பா, அதாவது எஸ்ஐ, பெட்டாலியன் எஸ்ஐ சரவணகுமாரையும் சஸ்பெண்ட் பண்ணி கைது பண்ணியிருக்காங்க. அவர் சிறையில அடைச்சிருக்காங்க. இது குறிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கு வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, எதிர்மறையாவே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சுஜித்தோட அக்கா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அக்காவுக்கும் கவினுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இவர் தான் ஒன் சைடா வந்து காதலிச்சாரு, அதனாலதான் இந்த மாதிரி அவங்க எவ்வளவு வாட்டி சொல்லி பார்த்தாங்க கேட்கல, அதனாலதான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா கவினோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் உண்மையாலேயே லவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு போட்டோஸ் எல்லாமே போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிற போட்டோஸ் எல்லாம் இவங்க போட்டோ எல்லாம் போட்ட பிறகுதான் தெரியுது உண்மையாலே இவங்க வந்து லவ் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி. வந்து குளறுபடியா போயிட்டு இருக்கிறதுனால இது உண்மையாலேயே மேலதிகாரி யாரை விசாரிக்கணும் அப்படின்றதுனால கூடுதல் டிஜிபி இருக்காங்க பாத்தீங்களா, டேவிட் ஆசீர்வாதம், அவர்கிட்ட வந்து இந்த கேஸை வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அவர் தான் இறங்கி வந்து இதுல வேலை செஞ்சிட்டு இருக்காரு. ஆனா இந்த கேஸை வந்து சிபிசிஐடி கிட்டேயும் மூவ் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா கவின் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்களுடைய உறவினர்கள்லாம் ரொம்ப பெரிய தலைக்கட்டுன்னே சொல்றாங்க. அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனால விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்துல வந்து இன்னமும் அவருடைய பாடியை வாங்காம போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவரை மட்டும் இல்லாம இவரோட அம்மாவையும் கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. யாருன்னு பார்த்தா சுர்ஜித்தோட அம்மா, அவங்களும் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சுர்ஜித்தோட அவங்க அக்கா என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சோம், ஆனா கவின் வந்து நான் ஒன்னும் செட்டில் ஆகல, நான் செட்டில் ஆயிட்டு 1 இயர் டைம் கொடுன்னு கேட்டிருந்தான். ஆனா என் தம்பி வந்துட்டான், திடீர்னு வந்து என் தம்பி வந்து வீட்டுல வந்து பொண்ணு கேளுங்க அப்படின்ற மாதிரி இவன் பேசினா, திடீர்னு என்ன விஷயம் என்ன நடந்ததுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி இன்னொரு வீடியோல சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரு உண்மையை சொல்றாங்கன்னே தெரியலங்க. இனிமேலதான் உண்மையிலே கேஸ் வந்து ரொம்ப உள்ளார போயிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து இது வந்து என்னோட பெருமை, என்னோட அடையாளம் சொல்லிட்டு திரியிறானுங்க பாத்தீங்களா. ஆனாலும் உண்மையிலே எதை கொண்டு அடிக்குதுன்னே தெரியலங்க. ஏன்னா இந்த ஜாதி பெருமையை ஊறி போனவரே முகத்தை மூடிட்டு போறாரு. யாருன்னு பார்த்தா சுஜித்தோட அவங்க அப்பா சரவணகுமார அவர் கைது பண்ணும்போது முகத்தை மூடிட்டு போறாரு. இப்ப வந்து யாருமே பார்க்கலீங்களா? எந்த ஜாதி வந்து இவங்களை காப்பாத்துச்சு? எல்லாருமே ஒண்ணு அப்படின்ற மைண்டு யாருக்குமே வரலங்க. படிப்பை விட சும்மா சொல்ல போனா இந்த எஜுகேஷனை காட்டிலும் பயங்கர வசதியை காட்டிலும் இந்த ஜாதி பெருமை தான் முதல்ல நிக்குதுங்க. இதெல்லாம் யோசிக்கிறவங்கள எண்ணத்தை கொண்டு எப்படி சொல்றதுன்னே தெரியலங்க. இவங்களெல்லாம் உண்மையிலே தகுந்த தண்டனை, பெரிய தண்டனை கொண்டு வரணும். அந்த மாதிரி வன்கொடுமைக்கு ரொம்ப ரொம்ப அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தாங்க மக்கள் எல்லாருமே பேசுறாங்க. இதுக்கு எப்பயுமே குரல் கொடுக்க வரலைங்களா டைரக்டர் அப்படின்ற மாதிரி ரெண்டு டைரக்டர் எல்லாருமே பதிவு பண்ணுவாங்க. மாரி செல்வராஜன், நெக்ஸ்ட் வந்து ரஞ்சித். மாரி செல்வராஜன் ஒரு பதிவு போட்டிருக்காரு அரச குறிச்சி. நெக்ஸ்ட் வந்து ப ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை இந்த 4 மாவட்டத்திலையும் அங்கங்க ஜாதினாலதான் இந்த மாவட்டத்துல எல்லாம் ரொம்ப கலவரம் அதிகமா நடக்குது. இந்த 4 மாவட்டத்திலையும் காவல் நிலையங்கள் அதிகமாவே இருக்கணும், அதிகமாவே ரோந்து பணிகள்லாம் ஈடுபடணும். அப்பதான் இதெல்லாம் குறைக்க முடியும். அதிகபட்ச தண்டனையும் கொடுக்கணும் இந்த மாதிரி வழக்குக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விசிகா தலைவர் இருக்க திருமாவளவன் அவரும் வந்து இதுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. உண்மையாலே இதுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஆனா மக்களை ஒன்னே ஒண்ணு நம்ம சிந்திக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு பெருமை நினைச்சிட்டு இருக்கானுங்க பாத்தீங்களா. அவனுங்கெல்லாம் நீ எனக்கு உண்மையா புரியல. எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப இந்த சாக்கடை இருக்கு பாத்தீங்களா, சாக்கடையோட ரொம்ப கேவலமா நினைக்கிறேன் நான். ஆனா உங்களுடைய மனசுல உண்மையிலே இருக்கும் என்னன்னு. ஆனா நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியவும் வருது இந்த வீடியோ பார்த்துட்டு. ஒருத்தர் இருந்து பார்க்கல அந்த கேஸ்ல என்னென்னலாம் நடக்க போகுது. இனிமேல் இந்த மாதிரி ஆணவ படுகொலை நம்ம தமிழ்நாட்டுல நடக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி அரசியலமைப்பு சட்டமும் சரி, அதிகமா அந்த தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி செய்யறவங்கள கடுமையான தண்டனை கொடுத்து விரட்டணும் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோல நான் தெரிவிக்க விரும்புறேன். மேல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.